சுற்றத்தார் யாரும் அறியா வகை, சுற்றத்தார் யாரும் அறியா வகை சுடர்வாள் பொற்பலகையும் தாமுமே கொண்டு, பொற்பலகையும் தாமே கொண்டு புறம் போந்து மற்றவன் முன் சொல்லி வரக்குறித்த அக்களத்தே பற்றலனை முன் வரவு பார்த்து தனி நின்றார். சொன்னார், அந்த சுற்றமாக இருக்கக்கூடிய அன்புடைய சுற்றத்தார்களுக்கு தாம் செல்லுகிறோம் என்பது தெரியக்கூடாது என்று கருதி யார் கண்ணிலும் படாம். சுற்றத்தார் யாரும் அறியா வகை. ஏன்னா நாயனார் நன்மை செய்யக்கூடியவர், அறநெறியில் வாழ்ந்து வருபவர். எனவே அவருக்கு அவர் சொல்லலைனாலும் ஓடி வந்து உதவுகிறவர்கள் இருக்கிறாங்க. அதனால் யாராவது கண்ணில் பட்டுட்டா, எங்கே தனியாக போகிறீங்க, நானும் வரேன் அப்படின்னு கூட வந்துட்டால் என்ன பண்ணுறது? அதனால் யார் கண்ணிலும் படாமல் ஒரு வாரம் அந்த படைக்கருவிகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு, இப்போ கவசம் முதலானவற்றை அணிந்து கொள்ளாமல் அதையெல்லாம் ஒரு வாரம் மறைத்து வைத்து எடுத்து சென்று அப்புறம் போய் அப்படி அந்த வாரம் கண்ணில் படாமல் அந்த இடம் நோக்கி வரார். எனவே பொற்பலகையும் தாமே கொண்டு, அந்த கேடயம் என்கிற பொற்பலகை தடுக்கக்கூடிய வாள் பலகை ரெண்டையும் எடுத்துக்கொண்டு புறம் போந்து வெளியே வந்து அவன் சொன்ன இடத்துக்கு மற்றவன் முன் சொல்லி வரக்குறித்த அக்களம், எது போர்க்களம் என்கிற அந்த இடத்துக்கு, அக்களத்தே வெவ்வாள் உறவோன் வருக என மேற்கொள்வார். வரட்டும், பார்த்து விடலாம், இன்னைக்கு அவனா நாமான்னு பார்த்துடலாம். ஏன் நம் பக்கம் பல வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். ஏன் நம்ம இறப்பு ஏற்படு என்பது வேறு, நம்மோடு பயிற்சியுடைய மாணவர் ஏற்கனவே பயிற்சி எடுத்தவங்க எத்தனை பேர் போர்க்களத்தில் இறந்து போனாங்க, இவனை சும்மா விடக்கூடாது, ஒரு முடிவு பண்ணணும் போல அப்படின்னு இவரும் என்ன பண்ணுறார், வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நாயனார் நின்று கொண்டு இருக்கிறார். இந்த நேரம் அவன் வருகிறான்.